நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி இருக்கும். இந்த வீடியோவில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, அரசு தரப்பில் ஏதேனும் உத்தரவுகள், அது சார்ந்த அறிவிப்புகள், அதற்கான பரிந்துரைகள் ஏதேனும் முன்மொழியப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் சலுகை கிடைக்கும், குறிப்பாக அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தில் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் பென்ஷனில் வந்து உயர்வு இருக்குமா என்பது பற்றிய தகவல்களை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருட தொடக்கத்திலும் அரசு துறையில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் சலுகைகள், விதிமுறை மாற்றங்கள், புதிய நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது ஜனவரி ஒன்று முதல் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய மாற்றம் வரப்போகிறது. ஏழாவது ஊதியக்குழு முடிந்து எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைக்கு வரப்போகிறது. புதிய ஊதியக்குழு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்தாலும் ஊழியர்களின் சம்பளம் உடனடியாக உயராது. கடந்த காலங்களில் நடந்தது போலவே ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்தவும் ஒப்புதல் பெறவும் நடைமுறைப்படுத்தவும் நேரம் எடுக்கும். அதுவரை தற்போது உள்ள சம்பள முறைப்படியே சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படும். எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வந்தாலும் அது இப்பொழுதுதான் அமை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கமிஷன் சம்பளம் விகிதங்கள், படிகள், பணவீக்கம் போக்குகள் மற்றும் அரசின் நிதி நிலைமை ஆகியவற்றை ஆய்வு செய்து தனது பரிந்துரையை இறுதி செய்யும். இந்த வேலைக்கு பொதுவாக பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகும். இதனால் திருத்தப்பட்ட சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில்தான் நடைமுறைக்கு வர வாய்ப்புள்ளது. இருப்பினும் சம்பள உயர்வு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பொருந்தும். சம்பள உயர்வு பின்னோக்கி பொருந்தும் என்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் புதிய சம்பள முறை நடைமுறைக்கு வரும் வரை உள்ள காலத்திற்கான நிலுவைத் தொகையை ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் பெறுவார்கள். அதாவது அதிக சம்பளம் பின்னர் கிடைத்தாலும் முந்தைய மாதங்களுக்கான வித்தியாசம் ஒரே தவணையிலா தவணையாகவோ அல்லது பல தவணைகளாகவோ வழங்கப்படும். புதிய சம்பள முறையில் முக்கியமான ஃபிட்மென்ட் காரணியாகும். இது ஊழியர்களின் தற்போதைய அடிப்படை சம்பளத்தை புதிய அடிப்படை சம்பளமாக மாற்றும் பயன்படுத்தும் பெருக்கி கா பெருக்கியாகும். ஏழாவது ஊதியக்குழுவின் இந்த காரணி இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக இருந்தது. எட்டாவது ஊதியக்குழு ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஆகிய மூன்று சாத்தியமான ஃபிட்மென்ட் காரணிகள் விவாதிக்கப்படுகின்றன. இதனால் இறுதி எண் பணவீக்க அளவு, அகவிலைப்படி போக்குகள் மற்றும் அரசின் நிதி நிலைமையை பொறுத்தே இருக்கும். திருத்தப்பட்ட சம்பளம் ரூபாய் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி அறுபது முதல் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு இரநூத்தி அறுபது வரை இருக்கலாம்.
அகவிலைப்படி போன்ற படிகள் ஆரம்பத்தில் பூஜ்ஜியமாக அமைக்கப்பட்டு பின்னர் பணவீக்கத்துடன் மீண்டும் உயரும். ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது சம்பள கமிஷன் கீழ் வருவார்கள். அவர்களின் அடிப்படை ஓய்வூதியம் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் பொருந்தும் அதே ஃபிட்மென்ட் ஃபேக்டரை பயன்படுத்தி கணக்கிடப்படும். திருத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டமைப்பு நடைமுறைக்கு வந்தவுடன் ஜனவரி ஒன்று முதல் உள்ள காலத்திற்கான நிலுவைத் தொகையும் அவர்கள் பெறுவார்கள். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, கணக்கீடுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.